ஒரே டவுட்டா இருக்குது. ரவுடி எனக்கு என்னடா நடக்குதுங்க என்னன்னு தெரியல, எல்லாமே தப்பு தப்பா நடக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்றாங்க. கூட இருக்க ஒருத்தன் சொல்றான், வேணா நம்ம சங்கரனுக்கு போனை போட்டு கேட்கலாமா? சேச்சா வேணாம் வேணாம், சங்கரனுக்குலாம் ஃபோன் போடக்கூடாது, ஏன்னா அவர் சிம் கார்டை நேரம் உடச்சு போட்டுட்டு போயிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாருனா பிளான, அதுக்கு மேல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடாது. இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்கறாங்க. சார் ரூபாக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு கேட்கறாங்க. ரூபாக்கு ஃபோன் பண்ணலாம், ஆனா சிம் கார்டு வேணுமில்ல. ஆனா நம்ம கிட்ட தான் புது சிம் கார்டு இருக்குல்ல, அந்த சிம் கார்டை போட்டு ரூபாக்கு ஃபோன் பண்ணி கேளு என்னன்னு. நீ சொல்றது கரெக்டு தான்டா, இந்த சிம் கார்டை போட்டு நம்ம பேசலாம் அப்படின்ட்டு சிம் கார்டை போட்டு ரூபாக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லையே, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குது. உண்மையை சொல்லு, நல்லா போயிட்டு இருக்கா, பொய் சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு அந்த ரவுடி என்ன. அதுக்கு வந்து ரூபா நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க, கௌசல்யா விஷயத்த ஃபுல்லா சொல்றாங்க. அந்த மூட்டை கட்டினாங்க பாருங்க கௌசல்யாவை, அது வரைக்கும் சொல்றாங்க. என்னத்த பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. முதல்ல நம்ம கஸ்தூரியை முதல்ல போட்டு தள்ளணும்டா, அப்புறம் தான் இது எல்லாமே சரியாகும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அந்த ஊர்வலம் வருதுல, அதை காமிக்கிறாங்க. அப்போ வந்து திடீர்னு நம் அன்பரசிக்கு ஒரு யோசனை, என்னடா இது கௌசல்யாக்கா ஊர்வலத்துல வந்து கலந்துக்கிறேன்னு சொன்னாங்க அழைப்புல, என்னடா இது காணாமே எங்க போயிட்டாங்க அப்படின்னு யோசனை பண்றாங்க. அப்பயே வந்து நம்ம கஸ்தூரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வேற யாருங்க, பாட்டி தான் கால் பண்றாங்க. சொல்லுங்க அத்தா அப்படிங்கும்போது, அம்மா யாருமா கால் பண்றது அப்படின்னு அன்பரசி கேட்கறாங்க. பாட்டி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதான் சொல்லுங்க அத்தா, நீங்க பேசுறது எனக்கு சரியா கேட்கல அத்தா, கொஞ்சம் சத்தமா பேசுங்க அப்படின்னு உடனே பாட்டியும் சத்தமா சொல்றாங்க, நம்ம கோர்ட்டுல நம்ம கேஸ் ஜெயிச்சிருச்சு, நம்ம பக்கம் தான் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இனிமேல் அவரை யாராலே அசைச்சுக்க முடியாது, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க கஸ்தூரி. இதை கேட்ட பத்மாக்கு பயங்கர காண்டாகுது. அடுத்ததே நம்ம மஞ்சுவை காமிக்கிறாங்க. மஞ்சு வந்து சொல்றாங்க, இப்படியே உட்காந்துட்டே வந்துட்டு இருந்தா என்ன பண்றது, வந்து ஒரு கை போடுங்க அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்ற அப்படின்னு கேக்குறாரு விஸ்வா. வந்து ஒரு ஆட்டத்தை போடுங்க சார் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சு ஆடிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரு டான்ஸ் எல்லாம் வா அன்பரசி அப்படிங்கிறாங்க. சார் கொஞ்சம் பேசாம இருங்க சார், அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அட அன்பரசி, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அன்பரசி, அதை வெளிக்காட்டுறதே டான்ஸ் தான், வா அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி கூட்டிட்டு வந்து ஒரு செம்மையா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து பத்மா செம்ம காண்டாகிறாங்க. இதை பார்த்துட்டு மூர்த்தியும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஏங்க அவங்க தான் விவஸ்தை இல்லாம டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களே ஏங்க அப்படிங்கிறாங்க. ஏமா சந்தோஷமா இருக்கும் விடுமா, எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மூர்த்தியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டியை காமிக்கிறாங்க. பாட்டி கிட்ட ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வரப்போறாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கிறது பொண்ணோட தங்கச்சியா தான் இருக்கணும், ஆரத்தி எடுக்கிறது கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் கால் பண்ணி பாக்குறாங்க. ஆனா கால் பண்றதுக்கு டவர் இல்ல. என்னடா ஆச்சு அப்படின்னு யோசனை பண்றாங்க. சரி ஏன் டவர் இல்ல அப்படின்ட்டு சரி சந்திரா எங்க போனா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததே மங்காவை காமிக்கிறாங்க. மங்கா வந்து ரவுடி பசங்களுக்கு கால் பண்றாங்க. அக்கா பொழப்பே போச்சுக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்றான், ஆமாக்கா அப்படின்னு அப்படி ஃபிளாஷ்பேக் போகுது. இவங்க அந்த மூட்டையை ரவுடி பசங்க ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கப்ப கரெக்டா சந்திரசேகர் வந்துடுறாரு. எங்கப்பா அந்த மூட்டையை தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மூட்டை அப்படின்னு கேக்குறாங்க. மளிகை ஜாமானம் அப்படின்னு அந்த ரவுடி பசங்களும் சொல்றாங்க. மளிகை ஜாமானம் தானே வாப்பா அப்படின்னு சொல்லி ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் வைக்க சொல்றாங்க. கிச்சன்ல ஒரு ரூம் ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குங்க, அங்க கொண்டு போய் வைக்க சொல்றாங்க. அங்க ஷெல்ஃப்ல கொண்டு போய் வச்சுட்டு இவங்க நின்றுட்டே இருக்காங்க. இவரும் அந்த சமையல்காரங்கிட்ட எல்லாம் பேசிட்டே இருக்காங்க. வேற வழி இல்லாம அங்கிருந்து வந்துடுறாங்க. இதுதான்க்கா நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே மங்காக்கு செம்ம கடுப்பு. இப்ப என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க அக்கா? அங்கிருந்து வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருக்கோம்க்கா, அந்த ஆள் போனா எடுத்துட்டு வந்துடுறோம். டேய் சீக்கிரம் கொண்டு போங்கடா, அவர் போறவர்களும் அங்கேயே இருந்து அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா நம்ம பாட்டி மங்கா கிட்ட வர்றாங்க. மங்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஐயோ இந்த கிழவி நம்ம ஏதாச்சும் நம்ம பேசிட்டு இருந்து கேட்டிருக்குமோ அப்படின்னு நினைக்கும் போதே, மங்கா என்னோட ஃபோன் ஏதாவது டவர் கிடைக்க மாட்டேங்குது, நீ சிவகாமிக்கு கால் பண்ணு, மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு அனன்யா வர சொல்றாங்க, அதனால நீ அனன்யாவை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமி கால் பண்ணி கொடு, நான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இந்த கிழவிக்கு கால் பண்ணி நான் கொடுத்து அவ ஏதாச்சும் சிவகாமி உளர வச்சிட்டானா என்ன பண்றது அப்படின்ட்டு சிவகாமிக்கு தானே நான் சொல்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமிக்கு கால் பண்ணி சிவகாமிக்கு ஃபோன் எடுத்தோன்னே, அம்மா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனை ஏதாச்சும் சரியாச்சா, அந்த கஸ்தூரி தூக்கிட்டு போயிட்டாங்களா வெளியே அப்படின்லாம் கேக்குறாங்க. ஆ ஆ அப்படின்ட்டே இருக்காங்க. என்னம்மா ஆ ஊன்ட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்ல உங்க அத்தா பேசணுமாமா, என்னன்னா ஆரத்தி எடுக்கிறதுக்கு அனன்யாவை கூட்டிட்டு வரமாமா, நீ கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அனன்யா வாடி போலாம் ஆரத்தி எடுக்கணுமாமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, நான்லாம் உன் வர முடியாது, ஏ வாடி முதல்ல அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க அனன்யாவை சிவகாமி. அதுக்கப்புறம் சிவகாமி கிட்ட மங்கா கால் பண்ணி, பாட்டி போன பின்னாடி இது நடக்குது, மங்கா கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. கேட்டோன்னே செம்ம டென்ஷன் ஆயிராங்க. என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுக்கிறதுக்கு அனன்யாவை கூட்டிட்டு வந்துட்டாங்க சிவகாமி. சொந்தக்காரங்க சும்மானு இருக்கிறாங்களே, ஏதாச்சும் ஒன்று வாயை பிடுங்கணும்ல, அதுக்காக அவங்க சொல்றாங்க, இங்க பாரு நீ ஆரத்தி எடுக்கிறப்போ சும்மாலாம் உங்க மாமாக்கு ஆரத்தி எடுக்கிறப்ப சும்மா இருக்காத, பணம் கேளு, இவ்வளோ கேளு, அது இதுன்னு சொல்றாங்க. மா எனக்கு கடுப்பாகுதுமா அப்படிங்கிறாங்க. ஏ கொஞ்சம் அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சிவகாமி. மா என்னால முடியாதுமா, நான்லாம் ஆரத்தி எடுக்க முடியாத, பேசாம இருடி, சொல்றது முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பொண்ணு மாப்பிள்ளை வந்துடுறாங்க. எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி. நம்ம சந்திரசேகருக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த சமயத்துல அனன்யா கிட்ட அந்த தட்டை கொடுத்து ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனேயோ பயங்கர கோபமாயிருது அனன்யாக்கு. வேற வழி இல்லை, அந்த தட்டை வாங்கிட்டு வர்றாங்க. விஸ்வா அன்பரசி ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அன்பரசியும் விஸ்வாவும் நிக்கிறத பார்த்தோன்னே கோவம் வருது. அந்த தட்டத்தை தூக்கி வீசி எரிஞ்சிடறாங்க ஆரத்தி எடுக்கிற தட்டை. எல்லாருமே என்னடா இது ஷாக்கா பாக்குறாங்க. ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா ஆரத்தி தட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடியே செப்பலை கழட்டுன்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. அந்த செப்பலை கழட்ட மாட்டாங்க, அப்படியே உதச்சி தூக்கி போடுவாங்க. செப்பலை அப்படி தூக்கி வீசி எறிகிற மாதிரி கழட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டே பிடிக்காது கஸ்தூரி, என்னது தேவ இப்படி பண்றாளே அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல வேற ஆரத்தி தட்டை வேற தூக்கி போட்டுட்டாங்க. எல்லாரும் செம்ம கண்டில இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.